அனைவருக்கும் வணக்கம். நம்ம தங்கச்சம்பா நாற்று விட்டு 15 நாளாச்சு. இன்றைக்கி பருத்தியை அப்படியே புழுதியாக உழுதுகிட்டு புழுதி விதப்பாக விதைச்சா நாற்று நல்லா முளைச்சிருக்கு. இன்றைக்கி முதல் முறையாக இது ஒரு 50 சென்டு. இந்த 50 சென்ட்டுக்கு ஒரு 4 சாக்கு மடி குப்பை, கடமாட்டு சாணத்தை மடிக்க போட்ட குப்பை, கடமாட்டு இந்த புளிக்குளம் மாடுன்னுவாங்க, அந்த மாட்டோட சாணத்தை மடித்த மடி குப்பையை எடுத்து முதல் முறையாக ஒரு 4 சாக்கு நம்ம வயலுக்கு அடி உரமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா புழுதியாக தான் இருக்குது. இந்த மழையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நல்லா காஞ்சிருக்கு இந்த காய் உளியை இந்த குப்பையை போட்டாச்சு முதல் அடி உரமாக. அடுத்தது சாண கரைசல் கொடுப்போம். அடுத்து ஒரு நாள் நாளுக்கே போட்டு தண்ணியில் சாண கரைசல் கொடுக்கணும். அனைவருக்கும் வணக்கம்.